மேடம்,
ஆ?
மேடம்,
யாருங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
மேடம், என்கிட்ட லாட்டரி டிக்கெட் இருக்கு, வேணுங்களா? நான் அதர் ஸ்டேட் லாட்டரி டிக்கெட்லாம் வித்துட்டு இருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லைங்க.
மேடம், ஒரே ஒரு டிக்கெட் வாங்கிக்கோங்க மேடம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் 1 கோடி மேடம். சொல்ல முடியாது, உங்களுக்கு கூட விழலாம்ல. ஒரே ஒரு டிக்கெட் வாங்கிக்கோங்க மேடம்.
ஐயோ வேணான்றல்ல.
அது இல்ல மேடம், உங்க முகத்தை பார்க்கும்போதே ரொம்ப லக்கியான பர்சன் மாதிரி தெரியுது மேடம். அதான் ஒன்னே ஒன்னு வாங்கிக்கோங்கன்னு சொல்றேன் மேடம். நாளைக்கு இதோட குலுக்கல் நடக்க போகுது மேடம்.
ம்.
உங்க ராசிக்கு கண்டிப்பா பிரைஸ் விழும் மேடம்.
இல்லங்க, வேணாம் விட்டுருங்க.
மேடம், உங்க வீடு தேடி வர மகாலட்சுமியே வேண்டான்னு சொல்றீங்களா? கண்டிப்பா 1 கோடி உங்களுக்கு தான் விழும் மேடம்.
சரி ஓகேங்க. எவ்வளோங்க இது?
ஒரு டிக்கெட்டோட விலை 500 ருபீஸ் தான் மேடம்.
என்னது 500 ரூபாயா?
Madam, first prize 1 crore, second prize 50 lakhs, third prize 25 lakhs madam, fourth prize 10 lakhs madam. அது மட்டும் இல்ல மேடம், ஃபிஃப்த் பிரைஸ் வந்து 1,50,000 அப்படின்னு நிறைய பிரைஸ் இருக்கு மேடம். இதுல ஏதாவது ஒண்ணு விழலாம்ல, எதுக்காக மேடம் வரலட்சுமியை வேண்டான்னு சொல்றீங்க?
ம். சரிங்க, கொஞ்சம் இங்கே இருங்க. ம்.
ம் ம் இந்தாங்க மேடம்.
ம். சரிங்க, இந்த நம்பருக்கு பிரைஸ் விழுந்திருக்கா இல்லையான்னு எப்படிங்க பாக்கறது?
மேடம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை மேடம். இதோட வெப்சைட்ல போனீங்கன்னா ஈஸியாக பார்த்துடலாம் மேடம்.
ஓ! Okay okay.
Okay, வரேன் மேடம்.
ம்.
Madam, congrats madam, first prize உங்களுக்கு விழுந்திருக்கு மேடம்.
ஆ? எதுக்கு? அப்படியா?
ஆ ஆ ஆமா மேடம், நேத்து நடந்த குலுக்கல்ல உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கு.
எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் விழுந்திருக்கா? நிஜமாவா?
இருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ அ ஆ காட்டுங்க.
இங்க பாருங்க மேடம்,
ஆ அ ஆ.
பாத்தீங்களா?
ஆமா, 1 crore விழுந்திருக்கு. நம்பவே முடியலங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
சீக்கிரமா அந்த டிக்கெட்டை கொண்டு வாங்க மேடம், உங்க பணத்தை உங்களுக்கே வாங்கி கொடுத்துறேன்.
ஆ, ஒரு நிமிஷம் இங்கே இருங்க, வந்துடுறேன். இந்தாங்க.
Okay madam.
ஆ.
அப்புறம் இதுக்கு இன்னொரு ஃபார்மாலிட்டி இருக்கு.
என்னது?
உங்ககிட்ட பணம் ஏதாவது இருக்கா?
ஆ, பணமா? எதுக்கு?
இந்த டிக்கெட் வித்த ஏஜென்சிக்காரங்களுக்கு இன்ஃபர்மேஷன் டெபாசிட்டா கொஞ்சம் பணம் கட்டினீங்கன்னா தான் பிரைஸ் மணி உங்களுக்கு கொடுப்பாங்க மேடம்.
அப்படியா? எவ்ளோ கட்டணுங்க?
10,000 தான் கட்டணும் மேடம்.
என்னது 10,000?
இந்த சீட்டுக்கு டெபாசிட் மாதிரி கட்டணும் மேடம். அப்படி கட்டினீங்கன்னா பணம் மொத்தத்தையும் கொடுத்துருவாங்க மேடம்.
என்னங்க இப்படி சொல்றீங்க? அவங்க எனக்கு பணம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா என்ன அவங்களுக்கு பணம் கொடுக்க சொல்றீங்க?
இல்லைங்க மேடம், இது வெறும் டெபாசிட் மட்டும் தான். நாளைக்கு உங்களுக்கு கொடுக்க போற பணத்துல இதையும் சேர்த்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க மேடம். இப்ப மட்டும் நம்ம பணம் கட்டலன்னா உங்க பிரைஸ் மணி கொடுக்க மாட்டாங்க மேடம்.
ம்.
கையில காசு வச்சிருக்கீங்களா மேடம்?
இல்லைங்க, என்கிட்ட அவ்ளோ பணம் எல்லாம் இல்ல இப்போ.
சரி, ஃபீல் பண்ணாதீங்க. வேற ஏதாவது யோசிங்க மேடம்.
ஒரு வேலை பண்ணுங்க. அந்த பணத்தை நீங்களே அரேஞ்ச் பண்ணுங்க. அவங்க பணம் கொடுத்தோன்னே உங்க 10,000 திருப்பி கொடுத்துடுறேன்.
என்ன, நான் அரேஞ்ச் பண்ணணுமா?
ஆமாங்க, வேற வழியே இல்ல.
லாட்டரி சீட்டை காட்டி 10,000 ரூபா நம்ம ஆட்டையை போடலான்னு பார்த்தா, இது என்னன்னா நம்ம தலையிலே மிளகா அரைக்க பாக்குதே. இது வேலைக்கு ஆகாது. ஓகே மேடம், அப்ப நான் கிளம்புறேன்.
சீக்கிரம் கட்டிடுங்க. என்னங்க, நான் ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கினேங்க.
ஆ சொல்லு.
அதுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் 1 crore விழுந்திருக்குங்க.
என்னது?
இப்போ அந்த ஏஜென்ட் 10,000 டெபாசிட் கட்டினாதான் 1 crore கொடுக்க முடியும்ன்றாங்க.
அப்படியா?
ஆ.
அப்படின்னா அவன் உன்னை நல்லா சீட் பண்ணியிருக்கான்.
ம், அப்படியா? ஏங்க நிஜமாவா சொல்றீங்க?
இப்படிதான் நிறைய பேர் விதவிதமா ஏதேதோ சொல்லி சீட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
போன வாரம் இதே மாதிரி தான் என் ஃப்ரெண்டு வீட்லயும் நடந்துச்சு. அவன் கேட்கறானேன்னு வீட்ல இருக்கிற பணத்தை கிணத்தை எடுத்து கொடுத்துறாத, சரியா?
ஆ. ம், சரிங்க.